வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. காற்று சுழற்சி மிக வேகமாக நெருங்கி வருகிறது. ஒன்பதாம் தேதி தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களிலையும் தென் மாவட்டங்களிலையும் மழைப்பொழிவை தொடக்கம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் தேதி தொடங்கும் மழை பத்தாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் எட்டி பிடிக்கும் அளவிலே மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய மூன்று நாட்கள் தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில், குறிப்பாக பத்தும் பதினொன்றும் அனைத்து மாவட்டங்களுக்கும் சற்று பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது. ஆனால் கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோரத்தில், அதாவது நீலகிரி, கிருஷ்ணகிரி இந்த ரெண்டு மாவட்டத்திற்கும் லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும் அளவில் எட்டி பிடிக்கும். அதில் அதிலிருந்து தெற்கே தென்கிழக்கே வர வர மழைப்பொழிவின் அளவு கூடும். ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை தொடங்கும் மழை பத்தாம் தேதி சனி வெள்ளிக்கிழமை மற்றும் பதினோராம் தேதி சனிக்கிழமை நல்லதொரு மழைப்பொழிவை அடுத்த வாரம் கொடுக்க இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமையும் அதாவது பன்னிரெண்டாம் தேதியும் மழை தொடரும். இதில் பத்து, பதினொன்று வெள்ளி சனி இரண்டு நாளும் நல்லதொரு மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். ஒன்பதாம் தேதிக்குள் அறுவடையை முடிக்க, அதாவது முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் ஒன்பதாம் தேதிக்குள் முடித்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எட்டாம் தேதிக்குள்ள, ஒன்பதாம் தேதியே அதிகாலையே டெல்டாவிற்கு மழை வரலாம், காலை வரலாம். கொஞ்சம் வெயில் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பத்தரை பதினோரு மணி கூட ஒன்பதாம் தேதி வரலாம். ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி என்று இன்றைக்கு அறிவிக்கவில்லை. மூன்று அடுத்தடுத்த நிகழ்வுகளை ஷெட்யூல் அறிவிக்கும் பொழுதே முப்பது முப்பத்தொன்னாம் தேதி ஷெட்யூல், அடுத்தது ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு என்று அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் விவசாயிகள் அந்த வானிலை அறிக்கை அன்று கேட்டது ஞாபகம் இருக்கிறதோ என்னமோ தெரியவில்லை. இன்று வரைக்கும் விவசாயிகள் வானிலை அறிக்கையை பெரிதாக கேட்கவில்லை, பார்க்கவில்லை. அறுவடை வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் முதிர்ந்த நெல் தானியங்களை எட்டாம் தேதிக்குள் நீங்கள் அறுவடை செய்துவிட்டால் மிகச் சிறப்பாக அமையும். ஒன்பதாம் தேதி அறுவடை வைத்துக் கொண்டிருந்தால் இடையூறு கொடுக்கும். பத்தாம் தேதி முழுமையான இடையூறு கொடுத்துவிடும். ஆக முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் அறுவடை செய்யுங்கள். முதிராத நெல் தானியங்களுக்கு இடைவெளி அறிந்த இடைவெளி அறிய அப்டேட்ஸுடன் இணைந்திருக்கணும். அடுத்த இடைவெளி எப்போ பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை அன்னைக்கு கிடைக்குது, பதிமூன்றாம் தேதி. பதினாலு பதினைந்து பொங்கல் தினத்திற்கும் மாட்டு பொங்கல் தினத்திற்கும் மீண்டும் மழை இருக்கு அடுத்த காற்று சுழற்சி காரணமா.
ஆக ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு நாள் தான் இடைவெளி கொடுக்கும் போல் தெரிகிறது. சில நிகழ்வுகள் இரண்டு நாள் இடைவெளி கொடுக்கலாம். ஆக அந்த இடைவெளியை ஷார்ப்பாக நீங்கள் பார்த்து அதை கே அதை துல்லியமாக அதை திட்டமிட்ட அறுவடை செய்து வைக்கோல் போன்ற தீவனங்களை மீட்டெடுப்பதற்கு தயாராக இருக்கணும் எப்போதுமே. ஆக எட்டாம் தேதிக்கு பிறகு ஒன்பது மழை, ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி மழை வாய்ப்பு. பதிமூன்றாம் தேதி போகி பண்டிகை அன்றைக்கு ஒரு இடைவெளி இருக்கலாம். பதினான்கு பொங்கல் அன்றைக்கும் பதினைந்து மாட்டு பொங்கல் அன்றைக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. பதினாறாம் தேதி மீண்டும் ஒரு இடைவெளி கொடுக்கலாம். பதினேழிலிருந்து அடுத்த நிகழ்வு மழை வாய்ப்பை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை பதினேழு தாமதமாக தொடங்கினால் இரண்டு நாள் பதினாறும் பதினேழும் உங்களுக்கு இடைவெளி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பதினெட்டாம் தேதி மழைப்பொழிவு கண்டிப்பாக தொடங்கும். அது வலிமையான ஒரு நிகழ்வாக நிறைய மழைப்பொழிவை தருவதற்கு ஜாதகம் தெரிகிறது. இப்போ வரக்கூடிய ஒன்பதாம் தேதி நிகழ்வும் அடுத்ததாக பதினாலாம் தேதி வரக்கூடிய நிகழ்வும் கூட இலங்கை தொட்டு அப்படியே குமரிக்கடல் போயிடும். ஆனால் பதினெட்டாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு தமிழ்நாடு கடந்து அரபிக்கடல் நோக்கி போக வாய்ப்பு இருக்கிறது. அதாவது செயலிழந்து தான் போகும். இருந்தாலும் மழைப்பொழிவை உள்ளேயும் கொடுக்கும், கடலோரம் பரவலாக நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக பதினெட்டு பத்தொன்பது ஜனவரி பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் இருக்கும்னு நாம் திரும்ப திரும்ப இந்த தேதியை எந்த தேதியுமே நம்ம மாற்றவில்லை, தொடர்ந்து அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம் நீண்ட காலமாகவே. அதற்கு அடுத்தது குடியரசு தின நாட்களில் இருந்து மழைப்பொழிவு, மாத இறுதி நாட்கள் நிகழ்வு. ஆக அதில் ஒரு ரெண்டு நாள் இடைவெளி கிடைக்கும். இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ரெண்டு நாள் இடைவெளி கிடைக்கும். இருபத்தஞ்சு கூட கிடைக்கலாம். ஆக அதில் ஒரு ரெண்டோ மூன்றோ இடை ரெண்டு நாளோ அல்லது மூன்று நாளோ கிடைக்கலாம். ஆனால் அதுலேயும் தூறல் சாரல் குழப்பம் ஒரு நாள் இருக்க வாய்ப்பு இருக்குது. மாத இறுதியில் நல்ல மழைப்பொழிவு இருக்குது. இப்படியே பிப்ரவரிலையும் மழைப்பொழிவு நிகழ்வுகள் இருக்குது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் பிப்ரவரிலையும் இருக்குது. ஒட்டுமொத்த வானிலையில் உலக அளவிலே பெரும் மாறுதல் ஏற்பட்டிருக்கிறது. மேற்கத்திய இடையூறானது வலுவாக வந்து கொண்டிருக்கிறது. உயரழுத்த உயரழுத்தத்தின் காரணமாக அரபு நாடுகள் கடும் குளிரின் பிடியில் சிக்கி இருக்கிறது. இந்த உயரழுத்த குளிர்காற்று, அரபிக்கடல் உயரழுத்தம் எல்லாமே வங்கக்கடல் நிகழ்விற்கு மழை, தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கு சாதக அமைப்பாகவே நீடித்து நின்று பெய்வதற்கு கூட வாய்ப்பாக தெரிகிறது பிப்ரவரி மழைப்பொழிவு. பிப்ரவரியிலையும் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆக ஒட்டுமொத்தம் பார்க்கும் பொழுது தை மாதம் முழுவதுமே மழை வாய்ப்பாகவே தெரிகிறது. பிப்ரவரி பதினைந்து தேதி வரைக்குமே அடுத்தடுத்த நிகழ்வுகளால் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக நம்முடைய வானிலை அறிக்கை கேட்காமல், அறுவடை எந்த நாளில் செய்யலாம் என்று திட்டமிடாமல், முதிர்ந்த நெல் தானியங்களை கூட அறுவடைக்கு நாள் குறிக்காமல் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒன்பதாம் தேதி மழை வந்துவிடும் என்பதை அவர்களுக்கு அறிவித்து பத்தாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்குமான மழை என்பதையும் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு மா பெரும்பாலான மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் அவர்களுக்கு அறிவித்து எட்டாம் தேதிக்குள் முடிந்தால் அறுவடை செய்யவும். அடுத்த அறுவடை இடைவெளி நாள் பதிமூன்றாம் தேதியாக இருக்கலாம். அந்த நாள் போகி பண்டிகையாக இருக்கிறது. அதுக்கு அடுத்த இடைவெளின்னு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு பிறகு பதினாறு பதினேழு தேதிகளில் இருக்கலாம் என்பதையும் அவர்களுக்கு சொல்லவும். ஆனால் இந்த நாட்களிலே சிறு சிறு மாறுதல் இருந்து அந்த இடைவெளி நாட்களில் கூட மழையாக மாறலாம், லேசான மழைப்பொழிவு கூட கொடுக்கலாம். ஆகவே அப்டேட்ஸ் என்பதில் அப்டேட்ஸில் இணைந்திருந்து வானிலை அறிந்து இடைவெளி அறிந்து அறுவடை செய்வதற்கு திட்டமிடுவதில் என்பது மிக மிக அவசியமான காலமாக இருக்கிறது. அதே போல விதைப்பு விவசாயிகள் எதிர்காலத்தில் அடுத்த என்ன விவசாயம் செய்யலாம், பெரும்பாலான ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பணிகளுக்குமே இந்த வானிலை அறிக்கை உகந்ததாக இருக்கும். செங்கல் சூளை, உப்பளப் பணிகள், கோடை விவசாயம் எல்லாற்றுக்குமே கோடையில் இந்த ஆண்டு மழை பொழிவு வலுவாக இருக்கிறது. வெயிலும் இருக்கும், வலுவான நிகழ்வு இரண்டு இருக்கிறது. ஏப்ரல் மேல, மார்ச்சில் கூட மழை இருக்கு, சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கு. வெயிலும் இருக்கும், குளிரும் இருக்கும், மழையும் இருக்கும், எல்லாமே இருக்கும். வெட்டு ஒரு வெறும் மழை மட்டுமே இருக்காது, அதுவும் மழை காலம் போல் பெய்து கொண்டவும் இருக்காது. வழக்கத்திற்கு மாறான நிகழ்வுகள் வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு கோடையில் வாய்ப்பு இருக்கிறது. ஆக கண்டிப்பாக ஏப்ரலில் ஒரு நிகழ்வு, மேயில் ஒரு நிகழ்வு, கண்டிப்பாக இரண்டு நிகழ்வு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்குன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். உங்களுக்கு தேவை மழை பொழியும் பொழுது, அதுவும் குறைந்த நேரத்தில் நிறைய மழைப்பொழிவுகள் பொழிய போகிறது கோடையிலெல்லாம், தென்மேற்கு வடகிழக்கு பருவமெல்லாம். ஆக அந்த மழையை நீங்கள் சேமித்து தேவைப்படும் பொழுது பயன்படுத்துவதற்கு பண்ணை குட்டைகள் அமைத்திடுங்கள், இயற்கையோடு இணைந்து வாழ்ந்திடுங்கள். ஆகவே எதிர்காலத்தில் நாம் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தால் மட்டுமே நம் இயற்கையை காப்பாற்ற முடியும் என்பதையும் நீங்கள் தொடர்ந்து உணர்ந்திருங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். இணைந்தே இருங்கள். நன்றி.